இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனம் நாற்பத்தி ரெண்டு. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்களை ஒருவேளை உங்க குடும்பத்தார் மத்தியிலேயே உங்களை அற்பமாக எண்ணலாம். நீலாம் பிறந்ததே வேஸ்ட், உன்னை பெற்று வளர்த்ததே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி உங்க பெற்றோர்கள் உங்களை கேவலமாக பேசலாம். உங்க குடும்பத்தார் மத்தியில நீங்கள் அற்பமாக எண்ணப்படலாம். நீங்கள் படிக்கிற இடத்துல, நீங்க வேலை பார்க்கிற ஸ்தலத்துல உங்களை அற்பமாக எண்ணலாம். உன்னால இது முடியாது, நீ வேஸ்ட் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாரும் அவாய்ட் பண்ணலாம். பிரியமானவர்களே, மூளைக்கு தலைக்கல்லாக கர்த்தர் மாற்றுகிறவர். அற்பமாக எண்ணுகிற உங்களை, உங்க வாழ்க்கையை ஏசப்பாவால அற்புதமாக மாற்ற முடியும். உங்க குடும்பத்தார் மத்தியிலேயே நீங்க ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருந்தாலும், நீங்களாம் வேஸ்ட்டுன்னு சொல்லப்பட்ட நிலைமையில இருந்தாலும், கர்த்தர் நிச்சயமாக எல்லாருடைய கண்கள் பார்க்கும்படியாக உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். கர்த்தராலே ஆகும், அது எல்லாருடைய கண்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும். பிரியமானவர்களே, தாவீதுடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கும்போது சாதாரணமான ஒரு ஆடு மேய்த்த அந்த தாவீதை தான் கர்த்தர் ராஜாவாக மாற்றுகிறார். எல்லாரும் ஒதுக்கி தள்ளுகிறாங்க. குடும்பத்தார் மத்தியில தாவீது அற்பமாக எண்ணப்பட்டார். இந்த தாவீதை மறந்து போனார்கள். பிரியமானவர்களே, தகப்பனே தாவீதை மறந்து போகிற ஒரு சூழ்நிலை கூட காணப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த தாவீதை தான் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார். காரணம், கர்த்தரை துதிக்கிற ஒரு பழக்கம், கர்த்தரோடு பேசுகிற ஒரு பழக்கம் தாவீதுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. அந்தி சந்தி மத்தியான வேளைகளில கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு பழக்கம் தாவீதுக்குள்ளாக இருந்ததுனாலதான் அற்பமாக எண்ணப்பட்ட ஒதுக்கப்பட்ட தாவீதை கர்த்தர் அவங்க குடும்பத்தார் மத்தியிலேயே மேன்மைப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, தாவீதை கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறாங்க. தன்னுடைய சகோதர நடுவுல, தன்னுடைய தகப்பன் நடுவுல, எல்லாருக்கும் முன்பாக தாவீதின் தலை உயர்த்தப்படுகிறது. நாட்கள் கடந்து போகிறது.
சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று எல்லாரும் கேட்கும்படியாக ஸ்திரீகள் பாடலை பாடுகிற அளவிற்கு தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மை உண்டாகிறது. சாதாரண ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு கனம் உண்டாகிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு மேன்மை உண்டாகும். கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நீங்கள் அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல, நீங்கள் ஒதுக்கப்பட்ட இடத்துல, நீங்கள் தள்ளப்பட்ட இடத்துல கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லை என் ஆண்டவர் மூளைக்கல்லாக மாற்றுகிறவர், தலையை நிமிர பண்ணுகிற தகப்பனப்பா. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அற்பமா எண்ணுகிற அந்த இடங்கள்ல, குடும்பத்தார் மத்தியில, உறவினர்கள் மத்தியில, வேலை செய்கிற ஸ்தலங்கள்ல, படிக்கிற இடத்துல கர்த்தர் இவர்கள் தலையை நிமிர பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தடைகள் மாறட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும். வியாதியோடு கூட இருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் கூட இருக்கட்டும். நன்மைக்காக காத்திருக்கிறாங்கப்பா, குழந்தை வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் நன்மைகளை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்களையும் கர்த்தர் எல்லாருக்கும் முன்பாக மேன்மைப்படுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.